Jaishankar sir, Modi sir, C M sir, Stalin sir, please எங்களுக்கு வந்துட்டு உதவி பண்ணுங்க. என் ஹஸ்பண்ட் எப்படியாச்சும் கூட்டிட்டு வாங்க. யாரோ போருக்கு அனுப்ப தான் பிளான் போடுறாங்க. ஏன்னா இப்போ அந்த போருக்கு போனோம்னா ஒரு ஜோன்ல வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க நாட்டுக்காரங்க யாரும் போக மாட்டாங்களா, ஏன்னா அங்கே போனவங்க யாரும் திருப்பி வந்ததே இல்லையா. அந்த ஜோனுக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி ஆட்கள் அப்பாவிங்கெல்லாம் யாரை கிடைக்கிறாங்களோ அவங்கள உள்ளே போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஒரு ஃப்ரெண்டு வந்து ஆல்ரெடி பேசிக்கிட்டு இருந்தார், இந்த மாதிரி வந்துட்டு ரஷ்யாவுக்கு போகணும், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, எனக்கு மொழி தெரியாது, நீங்கள் வந்துட்டு எனக்கு அந்த மொழி தெரியறதுனால என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ரொம்ப நாளாக அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அது விஷயமா வந்துட்டு இப்போது வந்துட்டு இந்தியாவுக்கு வந்த உடனே வந்துட்டு அவர் வந்து அங்கே அவர் ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு இந்தியா ரஷ்யாவுக்கு போனார். அங்கே போனோடனே வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு இவர் இமிக்ரேஷன்லாம் கிளியர் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டார். அவர் ஃப்ரெண்டு வந்துட்டு கிளியர் பண்ணாதனால ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மொழிக்காக தானே கூப்பிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ளே போயிட்டு பேசியிருக்காரு. அங்கே பேசினோடனே அவங்க பேசின எதுவுமே காதில் வாங்காமல் ஃபஸ்ட்டு ஃபோனு லேப்டாப்பு எல்லாத்தையும் வந்துட்டு அவங்க வந்து வாங்கிட்டு அவர்கிட்டேருந்து வாங்கி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் அன்றைக்கி ஃபுல்லாக அவரை காண்டாக்ட் பண்ணோம். ஆனால் வந்துட்டு அவருக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே தராமல் ரெண்டு நாள் அங்கே உள்ளேயே வச்சுருந்துருக்காங்க, இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயே உள்ளேயே வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்துட்டு ஏதோ ஏதோ ஒரு ஆறு ப்ரோட்டோக்கால் கேசஸ் மாதிரி போட்டு அவரையும் அவர் ஃப்ரெண்டு ரெண்டு பேரையுமே வந்து உள்ளே வச்சு உள்ளே வந்துட்டு ஜெயிலில் பண்ணிட்டாங்க. டென் டேஸ் வந்து சென்டென்ஸ் கொடுத்துருந்தாங்க அவருக்கு. பத்து நாள் வந்துட்டு பத்து நாளுக்கு அப்புறமா வந்துட்டு அவர் ஃப்ரெண்டு வந்துட்டு வெளியே வந்துட்டார். அவர் ஃப்ரெண்டு வந்துட்டு அது முடிஞ்சு ஃபோனு லேப்டாப் எல்லாம் கொடுத்து அவர் வெளியே வந்துட்டார். ஆனால் வந்து என் என் ஹஸ்பண்டை வந்து இன்வெஸ்டிகேஷன் இருக்குது, ஒரு டூ டேஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டூ டேஸ்க்கு அப்புறம் அனுப்பிடுவோம் அப்படின்னு அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் அவர் வந்தவொடனே போகிறேன் அப்படின்னு அவர் ஃப்ரெண்டு சொல்லியிருக்காரு. இல்லை உங்களை டீபோர்ட் பண்ணியாச்சு, நீங்கள் இந்த இடத்துல போயே ஆகணும் அப்படின்னு சொல்லவே அவர் வந்துட்டு கிளம்பி இந்தியாவுக்கு வந்துட்டார். வந்துட்டு எங்களையும் வந்துட்டு பார்த்து சொன்னார், இது மாதிரி வந்து அங்கே நடந்திருக்கு, அவர் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் வந்து இதுக்கெல்லாம் ரீசன் வந்து அவருக்கு மொழி தெரியறதுனால தான் வந்துட்டு அவங்க உக்ரைனில் படிச்சுட்டு வந்ததுனாலையும் அவருக்கு மொழி தெரியறதுனாலே தான் அவர் அங்கே லாக் பண்ணி வச்சுருக்காங்க மெயினாக.
எங்களுக்கு என்னன்னா என் என் ஹஸ்பண்ட் என்னன்னா உள்ளே இருக்கும்போதே நீ உக்ரைன்லேருந்து வ படிச்சுட்டு வந்திருக்கியா, உனக்கு இருக்குடா அப்படிங்கிற மாதிரியும் அவரை அசிங்க அசிங்கமாக தவறுதனால வார்த்தையில் வந்து பேசி மிரட்டி இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை வந்துட்டு ஆர்மி போறியா அப்படின்னு கேட்டாங்க, போருக்கு போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஏன்னா அவங்க நாட்டுக்கும் உக்ரைன் நாட்டுக்கும் போர் நடக்கிறதுனால நீ போருக்கு போறியா அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி கேசஸ் வந்து நிறைய வந்து இதுக்கு முன்னாடியே வந்து வந்திருக்கு. அவங்க வந்து கிரிமினல் கோர்ட்டில் என் லாயர் என்ன சொன்னாங்கன்னா, கிரிமினல் கோர்ட்டில் உள்ளே போடுவாங்களாம். உள்ளே போடும்போது கோர்ட்டில் கேட்பாங்களாம், இந்த மாதிரி நீ இந்த கிரிமினல் கோர்ட்டில் அஞ்சு வருஷம் தண்டனை அனுபவிக்கிறியா, இல்லை வெளியே போய் உனக்கு வந்து ஃபோனு கீனு எல்லாமே தருவாங்க, ஃபோனு சாப்பாடு எல்லாமே தருவாங்க, ஆனால் நீ போருக்கு போகணும், ஆர்மியில் வந்துட்டு அட்டன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்களாம். எனக்கு தெரிஞ்சு என் வீட்டுக்காரர் போருக்கு அனுப்ப தான் பிளான் போடுறாங்க. ஏன்னா இப்போ அந்த போருக்கு போனோன்னா ஒரு ஜோனில் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க நாட்டுக்காரங்க யாரும் போக மாட்டாங்களா, ஏன்னா அங்கே போனவங்க யாரும் திருப்பி வந்ததே இல்லையா. அந்த ஜோனுக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி ஆட்கள் அப்பாவிங்கெல்லாம் யாரை கிடைக்கிறாங்களோ அவங்கள உள்ளே போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அவங்கக்கிட்டேயுமே வந்துட்டு என்னால் இது பண்ண முடியல, போராட முடியல. ஏன்னா வந்துட்டு இப்போ என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கி இருக்காங்க. அவரை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எம்பசி கிட்ட வந்துட்டு எவ்வளோ பேசுகிறோம், மேலிடத்துலையும் வந்துட்டு எவ்வளோ ப்ரெஷர் போடுறோம். ஆனால் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே வந்துட்டு எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. நாங்கள் வந்து சிஎம் சாரை வந்துட்டு மீட் பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணுறோம்.
எவ்வளோ போராடுறோம்.
ஆனால் வந்துட்டு சிஎம் சாரை மீட் பண்ணவே முடியலை. எந்தெந்த வழியோ ட்ரை பண்ணேன், எந்த ஒரு எம்பியுமே யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை. அதனால தான் நாங்கள் வந்துட்டு இப்போ மீடியா மூலயமா இந்த மாதிரி வந்துட்டு பண்ணால் ஏதாச்சும் கிடைக்கும். அந்த மே வெளியூர் மேலே எக்ஸ்ட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து Jaishankar sir, Modi sir, C M sir, Stalin sir, please எங்களுக்கு வந்துட்டு உதவி பண்ணுங்க.
உதவி செய்யுங்க ஐயா.
என் ஹஸ்பண்ட் எப்படியாச்சும் கூட்டிகிட்டு வாங்க.
காப்பா என் மகனை காப்பாத்தி கொடுங்க ஐயா.
இல்ல இப்போ பிரச்சனை வந்து என்னம்மா, இப்போ அவங்க கூட போனது வந்து மொழிபெயர்ப்புக்காக தான் போனாரு.
இவங்க என் மாமன். ஆமாம்,
ஆனா அங்க நடந்தது என்ன?
ஆமாய்யா.
அங்கே நடந்த அதுதான் சார், அங்கே நடந்தது ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இல்லீகல் இல்லீகல் ஆக்டிவ்
இல்ல ஒருவேளை இவர் கூட போனவர் ஏதாவது இல்லீகலா இருந்திருப்பாரா இல்ல எப்படி?
ஆஹா இல்லை சார், அவர் இல்லீகலாக இருந்திருந்தா அப்போ அவரையுமே பிடிச்சி பிடிச்சி வச்சிருக்கணும் சார்.
அவர் ஏன் சார் அவரு?
அவர் இல்லீகலாக இருந்திருந்தா அவரையுமே பிடிச்சி வச்சிருக்கணும். அவருக்கு மொழி தெரியாது சார், அவருக்கு மொழி தெரியாது. அதனால வந்துட்டு அவனுங்களால அவர்கிட்ட பேசவும் முடியல, போராடவும் முடியல. அங்கே இருக்க எந்த ஆஃபீஸர்ஸுமே வந்துட்டு இங்கிலீஷ் பேச மாட்டேங்கிறாங்க, ஆங்கிலம் பேச மாட்டாங்க, எல்லாருமே ரஷ்யன் தான் தெரியும். இவர் பேசுறதுனால தான் இவரை பிடிச்சி வச்சிருக்காங்க, அது மட்டும் ஷோராக தெரியுது. அதனால தான் அவர் மேலே எந்த கேஸுமே இல்லை, இவனை வந்து இராணுவத்துக்கு அனுப்புனா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அப்படிதான் என்னோட லாயரும் சொல்கிறாங்க அவர்கிட்ட.
இல்ல இப்போ இவரு வந்து மொழிபெயர்ப்பு பண்றதா அங்க போறாரு.
ம்
இப்ப போகும்போது ஒருத்தர் விட்டாங்க, ஒருத்தரும் பிடிக்கிறாங்கன்னா என்ன ரீசன்? வேற என்ன ரீசன் இருக்கும்? இல்ல இவரு போன் மூலியமா ஏதாவது ஏதாவது கண்டுபிடிச்சிருக்காங்களா? இல்ல வேற ஏதாவது மோட்டிவ் இருக்கா?
அது அது அதுதான் சார். அவர் வந்துட்டு அந்த அவரோட ஃப்ரெண்டோட அவர் ஃப்ரெண்டு தான் வந்துட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அட்மிஷன் பண்ணுறது, அந்த காலேஜ் விஷயமா பேசுறது எல்லாமே லீகல் பேப்பர்ஸ் எல்லாமே அவர் வச்சிருக்காரு. அது மூலியமா தான் அவருக்கு விசாவும் எடுத்து கொடுத்துருக்காரு. என் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு பேசி எடுத்து கொடுக்குறது. ஏன்னா அவர் தானே மொழி மொழிபெயர்ப்பாளர், அவர் தான் வந்துட்டு மொழி பேசி எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த காலேஜ் நிறுவனம் அவருக்கு அனுப்பியிருக்கு. அதை தான் வந்து அவர் ஃப்ரெண்டுக்கு அவர் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு, வேற எதுவுமே பண்ணல. அப்புறம் இன்னார்லேருந்து இன்னார் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபார்வர்ட் ஆகி தான் போயிருக்கு. ஆனால் அந்த இன்னார்களை வந்துட்டு யாரும் வந்துட்டு இது பண்ணதாகவோ எதுவும் கிடையாது. என் ஹஸ்பண்டை மட்டும் பிடிச்சி வச்சிருக்காங்க. அதுதான் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது ஏன்ட்டு.
இதுல ஏதாவது அவருக்கு மொழிபெயர்ப்பு பண்றதுக்கு ஏதாவது இன்கம் இருக்குங்களா அவருக்கு?
மேபி கிடைக்கலாம் சார், அதை பற்றின இது மட்டும் எனக்கு சரியாக தெரியல.
ஓகே
நான் அவரோட இதுவில் எதுவும் பெருசாக தடைக்கல, மேபி கிடைக்கலாம்.
ஓகே இப் ஓகே இப்போ எப்ப போனாரு அவரு? எப்ப போனாரு இங்க இந்தியால இருந்து?
செப்டம்பர் செப்டம்பர் பதினாறாம் தேதி அங்கே ரீச் ஆயிருக்காரு.
ஓகே
பதினஞ்சாம் தேதி நைட்டு இங்கே சென்னையில் ஃப்ளைட் அவருக்கு.
ஓகே
காலையில் நாலு மணிக்கு ஃப்ளைட்டு.
ஓகே
இங்கேருந்து துபாய் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து வந்துட்டு சோச்சி, ரஷ்யாவில் சோச்சி.
அங்க போயிட்டு உங்களுக்கு இந்த தகவல் எப்ப கிடைக்குது இவரை புடிச்சு வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி?
இவரை பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு எனக்கு வந்துட்டு அடுத்த நாள் பதினேழாம் தேதி தான் வந்துட்டு எனக்கு இந்த தகவல் கிடைக்கிது.
ஓகே.
ஏன்னா வந்து நான் என்ன நினச்சேன், அவர் அங்கே மார்னிங் போயிட்டு அவங்க தூங்கிட்டு இருக்காங்க போல், எனக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுவாங்க. எப்போவே அவங்க அவங்க போய் ஸ்டே பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அதனால் எனக்கு அப்போ தான் தெரியும். அதனால் வந்துட்டு அந்த மாதிரி எனக்கு பண்ணுவாங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு வந்துட்டு இங்கேருந்து போனவங்க மூலயமா வந்து எனக்கு ஃபோன் வருது, அங்கே அவங்கள லாக் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி வந்து. அவங்க அங்கே ரஷ்யன் லேடி ஒருத்தவங்க தெரியும் அவங்களுக்கு, அவங்களும் வந்து ஃபோன் அடித்து எங்களுக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி வந்துட்டு அவர் அங்கே லா இது பண்ணிட்டாங்க, ஏன்னா அவர் அங்கேருந்து வெளியவே வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே. இப்போ என்ன சொல்ல வரீங்க? இப்போ என்ன கா அவங்கள இப்போ எப்படி யா யார் யார்கிட்ட நீங்க அணுகியிருக்கீங்க இது தொடர்பா?
இது தொடர்பாக நான் நியூ டெல்லியில் எல்லாத்தையும் பேசியிருக்கேன், எம்பசி கிட்ட வந்துட்டு நான் பேசியிருக்கேன். நான் வந்துட்டு நேஷ்னல் கமிஷன்லேயும் வந்துட்டு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேயும் வந்துட்டு நான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன் டெல்லியில் போயிட்டு. அதுக்கப்புறம் வந்து மினிஸ்ட்ரிலையும் என்னை ரிசப்ஷனில் தான் பேச விட்டாங்க, உள்ளே பேச விடல. நான் ரிசப்ஷனில் போய் பேசியிருக்கேன். அவங்க வந்து இது இதுக்கு எம்பசிக்கும் மினிஸ்ட்ரிக்கும் நடுவில் இருக்க ஒரு தொடர்பு தான் வந்து மாடர் போர்ட்டல்னு சொன்னாங்க. அதுக்கு போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா கேட்டாங்க. நாங்கள் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், நேர்லேயும் போய் ரெண்டு தடவை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்தேன். அதை அவங்க ஃபைல் பண்ணி எனக்கு அந்த பேப்பரையும் எனக்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே. இப்போ எம்பிபிஎஸ் வந்து உக்ரைன்ல படிச்சாரு.
ஆமாம், எம்பிபிஎஸ் உக்ரைனில் படித்தாங்க.
உக்ரைன்ல ப பிஜி வந்து பண்ணும்போது தான் வார் வந்துருச்சு. அப்ப அந்த வாரப்ப இவர் சென்னைக்கு வராரு.
ஆ ஆமாம் ஆமாம், சென்னைக்கு வந்துட்டார்.
ஓகே. இப்போ நீங்க அவரு அவர் கூட நீங்க எப்ப இருந்தீங்க? ரெண்டு
அவர் வாரெல்லாம் முடிச்சுட்டு வந்து அப்புறமா தான் எங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சு. எனக்கு அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு இவ்வளோ தான் தெரியும் எனக்கு. ஏன்னா அதுக்கப்புறமா தான் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு.
இல்ல உங்க ஹஸ்பண்ட் சைட்ல இருந்து எல்லாம் கிளியரன்ஸும் எல்லாம் கரெக்டா இருக்கா?
ஆ எல்லாமே கரெக்டாக இருக்குது சார். அதை தான் அவர் சொல்கிறாரு, நான் தப்பு பண்ணல, நிரபராதி அப்படின்னு அங்கே இருக்க எல்லார் கார்லேயும் விழுறாரு. எனக்கு அவர் அப்போது தப்பு பண்ணவங்களா இருந்தால் வந்துட்டு எம்பசி கிட்ட இவங்க சொல்லி இவங்க இந்த தப்பு பண்ணியிருக்காங்க, குற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்துட்டு அவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணலாமே. ஆனால் ஏன் ஃபேக் கேசஸ் போடணும் அவர் மேலே அப்படின்றத தான் நான் கேட்குறேன். அதே மாதிரி வந்துட்டு அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்துட்டு, நீ யுக்ரைன்லேருந்து வந்திருக்க, உன்னை நான் விட மாட்டேன், யுக்ரைனில் படிச்சுட்டு வந்திருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து கடுமையாக அவர்கிட்ட வந்துட்டு பேசியிருக்காங்க.